Times now செய்தி நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நேற்று வந்து sivakarthikeyan அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், இன்றைக்கி 4 மணிக்கு வந்து சம்பவம் இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்க சர்க்கிள் இருந்த எல்லாரும் வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், இன்றைக்கி கண்டிப்பாக 4 மணி, இன்றைக்கி இப்போ டைம் வந்து கரெக்டாக 5:03. ஸோ 4 மணிக்கு வந்து அந்த சம்பவம் நடந்தது. அதாவது அவரோட அடுத்த படமான டைட்டில் வந்து அறிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதோட டீசர் வந்து வெளியிடப்பட்டது. அந்த படத்தோட டைரக்டர் வந்து sudhakongara. அதாவது டைட்டில் என்ன அப்படின்னா பராசக்தி. இது சிவாஜிலடா பராசக்தி அப்படின்ற மாதிரி வந்து டைட்டில் வந்து வச்சுருக்காங்க. அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களது முதல் படமான பராசக்தி. அந்த படத்தில் வந்து வசனங்கள் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த படத்தோட வசனங்கள் பேசி பலர் வந்து மேடைகளில் வந்து கைத்தட்டல் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தோட பெயர் வந்து sudhakongara படத்துக்கு வந்து வச்சுருக்காங்க. அதாவது எஸ்கே சிவகார்த்திகேயனோட 25வது படமான படத்துக்கு பராசக்தி என்று பெயரிட்டுள்ளார்கள். அந்த படத்தோட டீசர் வந்து வெளியாயிடுச்சு. இப்போ 4 மணிக்கு வெளியாயிடுச்சு. ஸோ மக்களிடையே பெரும் வரவேற்பு இப்போ வந்து பெற்றிருக்கு. ஏன்னா sudhakongara அப்படின்ற போது அவங்களுக்குள்ள ஒரு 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 சமூக அக்கறை உள்ள ஒரு பிரச்சனைகள் வந்து கையாளுவாங்க. இதில் வந்து எஸ்கே இருக்காரு, எப்படி பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டீசர் வந்து வெளியாயிருக்கு. அந்த டீசர் வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த டீசரில் வந்து பலர் இருக்காங்க. யார்? நம்ம ஜெயம் ரவி, சாரி நம்ம ரவி மோகன், அதர்வா, sivakarthikeyan உள்ளிட்ட ஒரு பலர் வந்து அந்த டீசரை வந்து மிரட்டியிருக்காங்க. ஒரு வின்டேஜ் ஸ்டைலில் வந்து அதர்வா வந்து ஓடியாராரு. அப்புறம் திடீர்னு நம்ம கார் வந்து அப்படியே ஒரு ஸ்கிட் ஆகி அப்படியே வந்து அவரை அதர்வா வந்து ஏற்றுறாங்க. அந்த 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 சீனில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த வின்டேஜ் ஸ்டைல்லே வந்து நம்ம ஸ்ரீலீலா இருக்காங்க. நம்ம எஸ்கே வந்து லாஸ்ட்டில் வந்து கை தூக்கி சேனைகள் தேவை, சேனை தேவை, ஒரு மிக தைரியசாலியான சேனை தேவை அப்படின்லாம் சொல்லி இப்படி கையை தூக்குவார். அதில் வந்து அந்த பராசக்தி அப்படின்னு வரும். ஸோ எஸ்கே அவர்களின் 25வது படமான இந்த படத்துக்கு பராசக்தி அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களது முதல் படமான படத்துக்கு வந்து பராசக்தி அப்படின்னு தான் பெயரிட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படத்தில் வசனங்கள் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது. ஏன்னா வந்து அந்த படத்தோட வசனங்கள் பேசி பலர் வந்து மேடைகளில் வந்து கைத்தட்டி வாங்கியிருக்காங்க. ஏன் நம்ம சிவகார்த்திகேயனை பல இதுகளில் பல மேடைகளில் வந்து இந்த வசனங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து 25வது படத்துக்கான இந்த டைட்டில் வந்து வச்சிருப்பது ரொம்பவே மிக சிறப்பு. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் வந்து sudhakongara. ஸோ இது ஒரு புறம் இருக்க, அப்படி நம்ம கட் பண்ணி ட்விட்டருக்குள்ளே போனோம் அப்படின்னா ட்விட்டரில் வந்து vijay antony ஒரு ட்வீட் போட்டிருந்தார். புயலடிக்கிற வேகத்தில் புழுதி குப்பைங்க இருக்குமா, இவன் நடக்கிற வேகத்தை சனி கூட்டம் தாங்குமா அப்படின்னு ஒரு பஞ்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படி ஸ்க்ரால் பண்ணி கீழே பார்த்தா shakthi thirumagan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர். நம்ம விஜய் ஆண்டனியோட வந்து அடுத்த படமான shakthi thirumagan அதோட போஸ்டர் வந்து வெளியாக இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஸ்க்ரால் பண்ணி இந்த சைடு போனால் பராசக்தி அப்படின்ட்டு நம்ம வந்து vijay antony இப்படி உட்காந்துருக்காரு. என்னடா அது ஒரே கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஜூம்லாம் பண்ணி பார்க்குறோம். ஸோ ஒரு வேளை தவறுதலாக ஏதோ பண்ணிட்டாங்களோ, இல்லை ஒரே டைட்டில் வந்து ரெண்டு படத்துக்கும் வச்சுட்டாங்களோ, ஒரே நாள் வந்து ரெண்டு ஒரு டீசர் ரிலீஸ் ஆகுது, போஸ்டர் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு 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 சின்ன ஒரு கலக்கத்துலேயும் ஒரு கன்ஃபியூஷன்லையும் இருக்கும்போது சரி டேரெக்டாக அவங்ககிட்டே ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் பிரபு, அதாவது சக்தி திருமகனோட டைரக்டர் அருண் பிரபு, அவர் தான் வந்து வாழ், அருவி அந்த படங்கள்லாம் எடுத்தால அந்த படத்தோட டைரக்டருக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் பண்ணோம். அவர் வந்து பல பிஸி ஒர்க்கில் இருக்கிறதுனால அவர் வந்து அந்த இதுக்கு வந்து எதுவுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதே சமயம் நம்ம ஹீரோவான விஜய் ஆண்டனிக்கு பண்ணோம். அடுத்த செகண்டே ஒரு கால், தம்பி சொல்லுங்கள் தம்பி நல்லா இருக்கீங்களா, என்ன போகுது அப்படின்னா, சார் இது மாதிரி வந்து டைம்ஸ் நவுலேருந்து பேசுகிறேன் சார், இது மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஷன் சார், நம்ம வெளியே வந்து நான் வந்து ரிப்போர்ட்டிங்கில் இருக்கேன், டக்குன்னு பார்க்கும்போது வந்து ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்று தோணுச்சு சார். தப்பாக மீன்ஸ் எப்படி சொல்கிறது அப்படின்னா, சார் sivakarthikeyan அவரோட டைட்டில் வந்து பராசக்தி, உங்கள் ட்விட்டம் பார்த்தேன், அதில் வந்து shakthi thirumagan அப்படின்னு போட்டிருக்கு, ஆனால் இந்த போஸ்டரில் வந்து பராசக்தின்னு போட்டிருக்கு சார், எனக்கு லிட்டில் கன்ஃபியூஷன் சார் அப்படின்றார். அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார், தம்பி உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியுமா அப்படின்னாரு. நம்மளுக்கு தான் லிட்டில் பிட் அப்படின்னு அதெல்லாம் சார் கொஞ்சம், சரி நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள், அது shakthi thirumagan தான் டைட்டில், அது வந்து தமிழில், மற்ற லாங்குவேஜில் எல்லாமே, அதாவது என்னென்ன லாங்குவேஜில் அப்படின்னா ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், அதில் வந்து இந்த shakthi thirumagan டைட்டில் பராசக்தி அப்படின்னு தான் வரும் அப்படின்னு சொன்னார். ஆஹா என்ன இது புது மெத்தடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, sir okay sir, thank you sir, இதில் என்ன கன்ஃபியூஷனு, நீங்கள் அது ஒழுங்காக பார்த்துருந்தாலே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நான் வச்சா ரொம்ப அவசரப்பட்டோமோ, ஒழுங்காக ஜூம் பண்ணி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் இருந்தாலும் தமிழில் வர டைட்டில் தான் இங்கேயே வரும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் தமிழில் shakthi thirumagan, மற்ற லாங்குவேஜ் எல்லாம் பராசக்தி. அதுவும் பராசக்தி டீசர் வெளியான அன்றைக்கே வந்து பராசக்தி போஸ்டர் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருந்து தான் அவர் கிடச்சான். ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை வந்து தயவு செஞ்சு எல்லோருக்கும் வந்து புரியும்படியாக சொல்லுங்கள் அப்படின்னு. நான் சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல, ஆனால் உண்மையிலே அவர் ரொம்ப ஜென்யூனான பர்சன், டவுன் டு எர்த் அப்படின்னு கூட சொல்லலாம். அழகாக ரிப்ளை பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் ரெண்டு தடவை பேசினார். ஸோ நம்மளுக்கான எக்ஸ்க்ளூசிவ் தகவலை தந்திருக்காருன்னு கூட சொல்லலாம்.